அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு 27ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் 27ஆம் தேதி துலாம் ராசியில் இருந்து விருச்சிக ராசிக்கு வருகிறார். இதுவரை தங்களுக்கு விரய ராசியில் இருந்த சுப செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். எதிர்பாராத வகையில் அடிக்கடி நிறைய செலவு செய்திருப்பீர், கடன் வாங்கியிருப்பீர்கள். அந்த நிலைமை தங்களுக்கு மாறும். சுபகாரியங்கள் மலமளவென நடைபெறும். ஏற்கனவே விருச்சிக ராசியிலேயே சூரியனும் செவ்வாயும் இணைந்து உள்ளனர். சூரியனுடன் சுக்கிரன் இணைவதால் சில சமயங்களில் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம், சண்டை சச்சரவு வரலாம். அதிகமாக வாக்குவாதங்கள் செய்தல் கூடாது. தங்களுக்கு உள்ள தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து குரு பார்வையில் உள்ளது. நல்ல எண்ணங்கள் சிந்தனைகள் உருவாகும். மனதில் தெளிவான புத்தி கிடைக்கும். மன அமைதியை பெறுவீர்கள். முக பொலிவு உண்டாகும். தடைப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் கூடி வரும். வீடு வாகன யோகம், புத்திர பாக்கியம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரை தாமதமான குழந்தை பிறப்பு நல்ல வகையில் உண்டாகும். பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புது வாகனங்களை வாங்குவீர்கள். வீட்டில் திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். தந்தை வழி சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். அண்டை அயலாருடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் மறையும். அடுத்து சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நண்பர்களுக்கு நல்ல விதமாக பண வரவுகள் உண்டாகும். கலஸ்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பெண்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தாமதமான சுபகாரியங்கள் மனதிற்கு பிடித்த வரன் அமையும்.
கலை நிகழ்ச்சிகளுக்காக சிலர் அடிக்கடி வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். பியூட்டி பார்லர் தொழில் நடத்துபவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டாகும். கர்நாடக சங்கீதத்தில் உள்ளவர்கள், பரதநாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு புகழ் செல்வாக்கு பெருகும். அரசியல் துறை நண்பர்களுக்கு கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு தங்களுக்கு உயரும். ஒருவேளை தாங்கள் பிறந்தபோது சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டுமே சற்று பாதிப்பு உண்டாகும். ஒருவேளை சுக்கிர திசையில் ராகு புத்தி நடந்தால் தங்களுக்கு பாதிப்பு. கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சிவன் கோவிலாக இருந்தால் சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.